2025ல ஜாதியா? இன்னுமா இந்த ஜாதிலாம் இருக்கு? ஹே கமான் மேன், நம்ம இருக்கிறது 2025ல. சென்னையிலலாம் ஜாதியே பார்க்க மாட்டாங்க.
Is this Chennai?
நம்ம எவ்வளோ வளர்ந்த சொசைட்டில இருக்கோம். ஏஐலாம் வந்துருச்சு, டெக்னாலஜிலாம் எவ்வளோ வந்துட்டு போயிட்டு இருக்கு. இப்போ போய் யாராவது ஜாதி பார்ப்பாங்களா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது உண்மை கிடையாது.
Yeah.
ஆமா, இங்க எதுவுமே மாறல. பல பேர் மனசுக்குள்ளேயும் ஜாதி வெறி ஊறி போய் தான் இருக்கு. வெளியே அவங்கள காமிக்கிறது பேசிக்கிறது எல்லாமே ஒரு நியூட்ரலான ஆள் மாதிரி தான். ஆனா அவனுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போதுதான் அவன் யாரு எப்படிப்பட்ட ஆளுன்னு வெளியே தெரிய வரும். ஜாதி வெறி பிடிச்ச நாய்ங்களாம் வெறி நாய் சொறி நாயை விட ஆபத்தானவங்க. இவங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சா தள்ளி போறது நமக்கு நல்லது. என்ன நாயா இருந்தா நாய் வண்டியில புடிச்சிட்டு போயிருவாங்க. ஆனா இதுங்க மனுஷங்களா போயிருச்சு. ஏதாச்சும் தப்பு பண்ணி விஷயம் கைமீறி போச்சுனாதான் அவனை கண்டிப்பாங்க, தண்டனை கொடுப்பாங்க. ஆனா அங்க பாதிக்கப்பட்டவன் உயிரே போயிருக்கும். வர வர தமிழ்நாட்டுல நடக்கிற விஷயங்களை பார்க்கவோ ஏன் கேட்கவோ கூட முடியல. அவ்வளோ கொடூரமா இருக்கு. டௌரி கேட்டு டார்ச்சர் பண்ணி ஒரு பொண்ணையே சாகடிச்சிட்டாங்க. இன்னொருத்தரை அன்அபிஷியலா கஸ்டடியில எடுத்து அடிச்சே கொன்னுட்டாங்க. இப்போ kavin அவங்கள ஆணவ கொலை பண்ணிருக்காங்க. எல்லாருக்கும் கவின்க்கு நடந்தது என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன். ஆனா தெரியாதவங்களுக்கு ஷார்ட்டா சொல்லிடுறேன். கவினோட சொந்த ஊரு திருநெல்வேலி. அவர் சென்னையில ஒரு நல்ல ஐடி கம்பெனில நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தாரு. அவரு அவங்க ஊரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனா அந்த பொண்ணு வேற ஜாதி. சோ இந்த விஷயம் பொண்ணு வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு. பொண்ணோட தம்பி சுர்ஜித், அவனுக்குலாம் 22 வயசு தான் ஆகுது, சின்ன பையன். ஆனா உள்ளுக்குள்ள எவ்வளவு விஷம் இருக்குன்னு பாருங்க. kavin அவங்க தாத்தாக்கு உடம்பு சரியில்லைன்னு திருநெல்வேலி போய் பாக்குற சமயத்துல சுர்ஜித் kavin கிட்ட போய் அப்பா அம்மா உங்ககிட்ட பேசணும் நைஸா பேசி கூப்பிட்டு போய் கவினை கொன்னுருக்கான். சோ வேற ஜாதி பையன்றனால சுர்ஜித்க்கு ஜாதி வெறி முத்தி போய் கவினை கொன்னுட்டான். ஒரு 22 வயசு பையனுக்கு இவ்ளோ ஜாதி வெறி இருக்குன்னா யார் அவனுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்திருப்பா? அவங்க அம்மா அப்பா ஃபர்ஸ்ட், நெக்ஸ்ட் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கேங். இதுக்கெல்லாம் மேல அந்த ஜாதி சங்கம்னு ஒண்ணு இருக்கும்ல, அதை தான் முதல்ல அடிச்சு உடைக்கணும். அவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் தப்பா கைட் பண்ணுவாங்க. எப்படின்னா, நம்ம ஜாதி தாண்டா கெத்து, வேற ஜாதிக்காரனுங்கள நம்ம கிட்ட கூட வர முடியாது, வேற ஜாதி பசங்க யாராச்சும் ஓவரா பண்ணாலும் சொல்லுங்க, அவனுங்களை நம்ம பசங்களை விட்டு அடிச்சு அடக்கிட்டு வந்துடலாம். அவங்க எல்லாரையும் நமக்கு கீழே தான் வச்சுக்கணும். அவனுங்களை கொஞ்சம் ஏற விட்டோம் அப்புறம் அவனுங்களை கையிலேயே பிடிக்க முடியாது. இந்த மாதிரி கேவலமான விஷயங்களை பேசி அவங்க மூளையில ஏத்திடுவாங்க. இந்த சின்ன பசங்களுக்கும் அவ்வளவு அறிவு இருக்காது. யாராச்சும் ஏதாச்சும் சொன்னா அதை அப்படியே நம்பிடுவாங்க. நான் இப்ப இந்த சுர்ஜித்தை டிஃபெண்ட் பண்றேன்னு நினைக்காதீங்க. இன்னொரு கவின்க்கு இங்க உயிர் போகாம இருக்க என்ன பண்ணணும்னு பேசுறேன். இந்த மாதிரி ஜாதி சங்கம்னு இருந்துச்சுல்ல, அது முன்னாடி எதுக்கு இருந்துச்சுன்னா அவங்க ஜாதியிலையும் சாப்பாட்டு கஷ்டப்படுறவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு உதவி பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க சங்கத்துல இருந்து ஒரு கல்யாண மண்டபம் வச்சிருப்பாங்க. அவங்க ஜாதி ஆளுங்கன்னா ரொம்ப சீப்பா கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஆனா இப்ப இருக்கிற 99% ஜாதி சங்கம் எல்லாமே அவங்க பெருமையை பேசுறதுக்கு மட்டும்தான் இருக்கு. kavin காலேஜ்ல கோல்டு மெடலிஸ்ட், சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்காரு. வருஷத்துக்கு 12 லட்சம் சம்பாதிக்கிறாரு. அவங்களோட பேரண்ட்ஸ் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க. இதுக்கு மேல வேற என்னதான் எதிர்பார்க்கறீங்க? அதுவே சுர்ஜித் அவங்க காலேஜ்ல ஜாதி ரிலேட்டடான சண்டையில காலேஜை விட்டு நிறுத்தி இருக்காங்க. இந்த நியூஸ அவரோட அக்கா ஃப்ரெண்டு சொல்லியிருக்காரு. எவ்வளவு டிஃபரன்ஸ் பாருங்க. சமுதாயத்துல ஒருத்தன் நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்கான். அதே சமுதாயத்துல ஒரு நாசமா போன ஒருத்தன் நல்லா இருக்கவன் லைஃப எப்படி கெடுத்துட்டான் பாருங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஜாதின்ற குப்பை தான்.
என்னடா நிறைய பேர் சுர்ஜித்க்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட்ஸ் அண்ட் போஸ்ட் போட்டுட்டு இருக்கீங்க. அவன் ஒரு கொலை பண்ணிருக்கான்டா, அவன் ஒரு அக்யூஸ்ட், அவன் நாட்டுக்காக ஒண்ணுமே பண்ணல, அவன் ஒரு தியாகி இல்ல அவனை செலிப்ரேட் பண்றதுக்கு. முன்னாடி எல்லாம் படிங்கடா புத்தி வரும்னு சொல்லுவோம். ஆனா இப்பெல்லாம் சில பேருக்கு படிச்சும் புத்தி இருக்க மாட்டேங்குது. kavin அவங்க ஆபீஸ் மேட்ஸ் கூட போட்டோ எடுத்து போட்டிருக்காரு. ஆபீஸ்னா பொண்ணுங்களும் தானே இருப்பாங்க. அதை இந்த ஜாதி வெரியன்ஸ் பார்த்துட்டு அவன் சரியான பிளே பாய்னு போஸ்ட் போட்டு பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. டேய், நீங்களா இன்னும் வளரவே இல்லையாடா? எப்படிடா ஏஐ இருக்க காலத்துல கூட முட்டாளாவே இருக்கீங்க? மூளையில இருந்து ஜாதியை எடுத்துட்டு வேற ஏதாவது நல்ல விஷயத்தை கத்துக்கிட்டு வாழ்க்கையில முன்னேற பாருங்கடா. kavin லவ் பண்ண பொண்ணோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே போலீஸ் ஆபீசர்ஸ். எஸ், ரெண்டு பேருமே சப் இன்ஸ்பெக்டர்ஸ். சோ சுர்ஜித்க்கு ஃபேவரா கண்டிப்பா சில விஷயங்கள் நடக்கும். ஆனா இங்க லான்னு ஒன்னு இருக்கு, கோர்ட்டுன்னு ஒன்னு இருக்கு, உலகமே இந்த விஷயத்த பார்த்துட்டு இருக்கு. அந்த பொண்ணை யாரும் திட்டாதீங்க. அவங்க லவ்ல அந்த பொண்ணு ஸ்ட்ராங்கா தான் இருந்திருக்காங்க. அவங்க அப்பா kavin வேண்டான்னு சொன்னதும் அவங்க அப்பா கூட அவங்க 1 இயரா பேசல. இதெல்லாம் பார்த்துட்டு தான் சுர்ஜித் கவினை கொலை பண்ணிருக்கான். இது மாதிரியான ஒரு குடும்பத்துல கூட அந்த பொண்ணு நல்லவங்களா இருந்திருக்காங்க. அவங்க கவின்காக அவங்க வீட்டுல நின்னு இருக்காங்க. இதுக்கு மேல அந்த பொண்ணால என்ன பண்ண முடியும்? எல்லாத்துக்கும் காரணம் அவங்க அப்பா அம்மா அண்ட் சுர்ஜித். ஆனா இந்த பொண்ணு கவினோட கொலைக்கு அவங்க அப்பா அம்மாக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்றாங்க. சுர்ஜித்தோட அப்பா அம்மான்றனாலேயே இவங்க 3 பேருக்கும் கண்டிப்பா தண்டனை கிடைச்சே ஆகணும். Justice for Kavin. இத பத்தி நிறைய பேசுங்க, அப்படியே மறந்துடாதீங்க. இந்த சுர்ஜித் அவன் சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ்ல அருவா வச்சுட்டு போட்டோ போட்டுட்டு இருந்திருக்கான். ஒரு போட்டோ இல்லங்க, ஏகப்பட்ட போட்டோஸ் போட்டிருக்கான். இதுல அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே போலீஸ் ஆபீசர்ஸ் வேற. இதெல்லாம் அப்பவே கண்டிச்சிருந்தீங்கன்னா இப்போ இது நடக்காம கூட இருந்திருக்கலாம். கவின்க்கு எவ்வளவு ஆசைகள், லட்சியம், கனவுகள் இருந்திருக்கும். இது மாதிரி சடனா வந்து ஒருத்தன் அவன் லைஃப முடிச்சுட்டான். கவினோட அப்பா அம்மா அவனை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க. அவங்க பையனை ஒருத்தன் வெட்டி கொன்னுட்டான்றத அவங்க எப்படி தாங்கிப்பாங்க? ஒரு மூளை இல்லாதவனால எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க. இங்க பாருங்க, ஜாதியை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. மனுஷனா பிறந்தா பகுத்தறிவு வேணும். அப்படி இல்லைன்னா அவனுக்கும் கஷ்டம், அவனை சுத்தி இருக்கவங்களுக்கும் கஷ்டம். நான் நினைச்சேன் 2-3 ஜெனரேஷன் போனா ஜாதியை பத்தி பெருமையா பேசுறது, ஆணவ கொலை பண்றது இதெல்லாம் கம்மி ஆகும்னு. ஜாதி வெறி என்னைக்குமே அழிய போறது இல்ல போல. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், இந்த சின்ன பசங்களுக்கு மைண்ட் ஃபுல்லா தப்பு தப்பா ஜாதியை பத்தி சொல்லி ஃபீட் பண்ணிட்டே இருந்தா எத்தனை ஜெனரேஷன் ஆனாலும் இந்த மாதிரி ஆளுங்க இருந்துட்டே தான் இருப்பாங்க. சோ நம்மளால முடிஞ்சது நம்ம என்ன பண்ணணும்னா, உங்க ஃப்ரெண்ட்ல யாராச்சும் ஜாதி வெறி, ஜாதி பெருமையை பத்தி பேசுற ஆளுங்களா இருந்தாங்கன்னா இதெல்லாம் தப்புன்னு கொஞ்சம் கொஞ்சமா பேசி புரிய வைங்க. அவங்கள மாத்தி நல்ல வழிக்கு கொண்டு வாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் மாறி இருக்காங்க. இது என்னோட ஒரு சின்ன ஐடியா. உங்களுக்கு இதை விட பெட்டரான ஐடியாஸ் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. எது ஈஸியா உடனே சேஞ்ச் கொண்டு வருமோ அதை எல்லாருமே பண்ணலாம். சென்னையில ஜாதி இல்ல நீங்க நினைக்கிறீங்களா? இங்க இருக்கவங்க எல்லாம் சும்மா சொல்லிட்டு இருப்பாங்க ஜாதி இல்லன்னு. மேபி ஒரு சிலர் இருக்கலாம். ஆனா அவங்க கூட பழகுற ஆளுங்க கண்டிப்பா பாத்துட்டு இருப்பாங்க. அது ஜாதி இல்லைன்னு சொல்றவங்களுக்கே தெரியாது. நான் எப்படி சென்னையில ஜாதி இருக்குன்னு சொல்றேன்னா, இங்க செட்டில் ஆனவங்க எல்லாம் யாரு? எல்லாம் ஊர்ல இருந்து வந்தவங்க தான். சோ அவங்க பசங்களுக்கு மேரேஜ் பண்றப்ப ஃபர்ஸ்ட் என்ன பாப்பாங்கன்னா ஜாதி தான். டௌரி கொஞ்சம் கம்மியா கொடுத்தா கூட வாங்கிப்பாங்க, ஆனா அவங்க அவங்களோட ஜாதியில இருக்கணும். இந்த மாதிரி பேரண்ட்ஸ்னால எத்தனை பேருக்கு வரன் செட் ஆகாம கல்யாணம் தள்ளி போயிட்டு இருக்குன்னு தெரியுமா? அவங்களுக்கு ஏத்த பேரா இருந்தாலும் அதை தட்டி கழிச்சிருவாங்க. இது ஒரு சம்பவம். இன்னொன்னு சொல்லவா, சென்னையில டீ கடைக்கு போவீங்களா? அங்க கண்ணாடி கப்பை வாண்டடா அவாய்ட் பண்ணிட்டு பேப்பர் கப்ல வாங்கி குடிக்கிறவன் யாரு? அத ஹைஜீன்னு சிலர் சொல்லலாம். அவன் ஹைஜீனுக்கு பேப்பர் கப்ல குடிக்கிறானா, இல்லனா இவனுங்க எச்சி கிளாஸ்ல நான் ஏன்டா குடிக்கணும்னு நினைச்சு குடிக்கிறானான்னு அவனுக்கு மட்டும் தான் தெரியும். ஜாதியை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது.
நீங்கள் நீங்களாக இருக்கிற வரைக்கும், நான் நாயாக தான் இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குற வரைக்கும் இங்கே எதுவுமே மாறாது, இப்படியே தான் இருக்கும்.